லைலத்துல் கத்ரி என்ற ஒரு நாளிலே 1000 மாதத்திற்கு நிகரான ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு இரவை அமைத்து, அந்த ஒரு இரவிலே நம்ம செய்யக்கூடிய வணக்கம் 1000 மாதங்கள் செய்கிற வணக்கத்துக்கு சமமானது என்று சொல்வதன் மூலமாக ஒரு இரவுல நம்முடைய அமல்கள் எல்லாம் இருமடங்கு மும்மடங்காக மாறிவிடுகிறது. நம்ம ஒரு 50 வருஷம் அமல் செய்ய போகிறோம், 1000 மாதம்னா அது ஒரு 75-80 வருஷம் வரும். அப்போ அதெல்லாம் சேர்த்த முடியும் சொன்னால் நம்ம பல மடங்கு நன்மைகள் நமக்கு கிடைத்து விடுகிறது. அப்போ நம்ம தொழக்கூடிய தொழுகை வணக்கம் எல்லாமே அந்த ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு இரவில் செய்கிற வணக்கம் 1000 வருடம் 1000 மாதங்களை விட மேலானது என்று அல்லாஹ் சொல்வதன் மூலமாக, இது மாதிரியான சிறப்புகளை தருவதன் மூலமாக மற்ற சமுதாய மக்களுக்கு நிகரான வாய்ப்பை அல்லாஹ் தந்து விடுகிறான். அதே போல நம்முடைய பாவங்கள், மனிதர்கள் என்ற முறையில் நம்ம நிறைய தவறுகள் கண்டிப்பாக செய்வோம். இந்த தவறுகளுக்கெல்லாம் ஒரு பிராயச்சித்தமாக அல்லாஹ் என்ன பண்ணுறான்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மன்சாம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மாத்த கத்தம மின் தம்பிஹி. இப்போ நம்ம சென்ற வருஷம் நோம்பு முடிந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்மிடத்துல நிறைய பாவங்கள் நிச்சயமாக வந்து சேர்ந்திருக்கும். இந்த பாவங்களுக்கெல்லாம் ஒரு மன்னிப்பாக பரிகாரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் வந்து ரமலான் மாதத்தில் ஈமானுடனும், முதல்ல ஈமான் ஏகத்துவ கொள்கை உறுதியாக இருக்கணும், இதற்கான நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இப்போ இன்னைக்கு நம்ம வந்து ரமலானில் நோன்பு வச்சோம்னு சொன்னால் போன ரமலான்லேருந்து இது வரைக்கும் உள்ள பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது.